வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இப்போதைக்கு நம்ம இந்தியாவோட கடைக்கோடி தெரியுதுங்களா? அங்கே போமா? ஸோ இப்போதைக்கு நம்ம ராமேஸ்வரத்தை கடந்து ஆல்மோஸ்ட் தனுஷ்கோடிக்கு முன்னாடி இருக்கோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட மக்கள் வாழவே தகுதியே இல்லாத ஒரு கிராமம்னு சொன்ன ஒரு இடத்துக்கு இப்போதைக்கு எல்லா மக்களும் அப்படியே சார சாரையாக படையெடுக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லாருமே வர்றாங்க அந்த இந்தியாவோட கடைக்கோடியை பார்க்குறதுக்கு. Last land of India Dhanushkodi and Arichal Munai. அந்த அரிச்சல் முனைன்னு சொல்கிறது தனுஷ்கோடிக்கு அப்புறம் தான் இருக்குது. இப்போதைக்கு நம்ம என்னென்னா தனுஷ்கோடிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் மிட்டில், ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும் தனுஷ்கோடிக்கு. ஸோ இந்த பயணத்தை இங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இந்த இந்தியாவோட கடைக்கோடியை வந்து பார்க்க முடியலையோ அவங்க நம்ம வீடியோ மூலியமாக பயணம் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற ஒரு அட்மாஸ்ஃபியரை உங்களுக்கு வந்து காட்டலாம். இன்றைக்கி எவ்வளோ க்ரௌட் இருக்குது, அந்த 2 கடலும் ஜாயின் ஆகிற இடம் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம போய் பார்ப்போம். ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா இது 2 கடலும் சங்கமிக்கிற ஒரு இடம். இப்போதைக்கு நீங்கள் பார்க்குறது பே ஆஃப் பெங்கால். ஓகேங்களா? அது மாதிரி இந்த சைடு இந்தியன் ஓஷன் இருக்குது. இப்போ நம்ம வந்து டேரெக்டாக அந்த லைட் ஹவுஸை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். தனுஷ்கோடியில் இருக்கிற லைட் ஹவுஸ். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக கட்டினது தான். நம்ம தனுஷ்கோடியோட வீடியோஸ் ஆல்ரெடி போட்டிருந்தோம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ என்னென்னா ஜஸ்ட் ஆன் the வே தான். ஃபுல்லாக வந்து ரோட் ட்ரிப்பு தான். அங்கே போய் தான் நம்ம நிப்பாட்ட போகிறோம் அரிச்சல் முனையில். ஜஸ்ட்டு தனுஷ்கோடியில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா சுற்றுலா பயணிகள் வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டாக ராமேஸ்வரம் வர்றீங்கன்னா ஏர்லி மார்னிங் வர ட்ரை பண்ணுங்கள். இங்கே இருந்து உங்களோட பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா ஒரு சன்ரைஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ராமநாத சுவாமி கோயில், பாம்பன் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்துல் கலாம் நினைவகம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு அப்படியே எக்ஸைட் ஆகிறதுக்கு ரைட்டாக இருக்கும். ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் ஏர்லி மார்னிங் வர்றீங்கன்னா பாம்பன் பாலத்தில் உங்களுக்கு நிற்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஏன்னா அப்போதைக்கு க்ரௌட் இருக்காது. நின்று பார்த்துட்டு நீங்கள் வரலாம். அது மாதிரி தனுஷ்கோடி நீங்கள் வர்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா ஒரு உணவுகளுமே கிடைக்குங்க. ஓகேங்களா? ஸோ சாப்பாடு நீங்கள் எடுத்துகிட்டு வரலைன்னா தாராளமாக தனுஷ்கோடியில் நீங்கள் சாப்பிட முடியும். உங்களுக்கு வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே கிடைக்கும். சரிங்களா? அதில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நீங்கள் தனுஷ்கோடியில் இருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு முன்னாடி சாப்பாடை வந்து முடிச்சுக்கிறங்க. ஏன்னா அரிச்சல் முனையில் சாப்பாடு கிடைக்காது. அந்த ஒரு ரீசனுக்காக தான். ஸோ தனுஷ்கோடியிலேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கும் பிரச்சனை இருக்காது. எவ்வளவோ ஷேர் ஆட்டோ இருக்கும். அது மூலியமாகவும் நீங்கள் வந்து போய்க்கலாம். உங்களுக்கு சாப்பாடுகள் தேவை, எனக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன் வச்ச சாப்பாடு தேவை, அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க செலக்ட் பண்ணி மீன்கள வாங்கி சாப்பிடலாம். அவ்வளோ கடைகள் தனுஷ்கோடியில இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட்டா இப்போ தான் வர்றீங்கன்னா, நீங்க தனுஷ்கோடியில தாராளமா நீங்க சாப்பாடுகள சாப்பிடலாம். ஸோ இங்க வந்து இருக்கிற எல்லா இடத்தையும் நம்ம தனியாவே ஒரு வீடியோ போட்டாச்சு. அதனால நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். இது கம்ப்ளீட்டா ஒரு ரோட் ட்ரிப் தான். இப்போதைக்கு நம்ம தனுஷ்கோடி ரீச் பண்ணிட்டோம். ஸோ தனுஷ்கோடியில வந்து நான் சொன்ன மாரி தான் உங்களுக்கு வந்து எல்லா கடைகளுமே இருக்கு. சாப்பிட்றதுக்கு எல்லா ஐட்டமுமே இருக்கு. ஸோ எதுக்காக காலையில வர சொன்னீங்க அப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு ராமேஸ்வரம் தீவுக்குள்ள ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு 4 மணிக்கு வர்றீங்கன்னு வைங்களேன். பாம்பன் பாலத்தில கொஞ்சம் நேரம் நின்னீங்கன்னா, அந்த அட்மாஸ்பியர ரசிச்சுட்டு, ஏன்னா அந்த நேரங்கள்ல க்ரௌட் இருக்காது. அதுக்கப்புறம் டைரக்ட்டா நீங்க வந்து தனுஷ்கோடிக்குள்ள என்டர் ஆயிருங்க. உள்ள வரும்போது என்னன்னா, தனுஷ்கோடி உங்களுக்கு வந்து ஒரு 5:45லேருந்து 6க்குள்ள உங்களுக்கு அலோவ் பண்ணிருவாங்க. சன்ரைஸ் டைமிங்க பொறுத்து உங்களுக்கு அலோவ் பண்ணிருவாங்க. ஜஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி. ஸோ அங்க இருந்து நீங்க அரிச்சல் முனை ஒரு 1/2 மணி நேரத்தில ரீச் ஆயிரலாம். அதனால அந்த டைமிங்கில வந்தீங்கன்னா, சன்ரைஸும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகும்போது ராமநாத சுவாமி கோயிலு, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற லட்சுமண தீர்த்தம், ராமர் பாதம், அப்படியே வந்து அப்துல் கலாம் நினைவகம் அப்படியே பார்த்துட்டு விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ள போய் அங்க ஒரு போட்டிங் போயிட்டு, மறுபடியும் பாம்பன் பாலத்தில உள்ள அட்மாஸ்பியர் ரசிச்சுட்டு அப்படியே எக்ஸிட் ஆயிரலாம். அதுக்காக தான் நான் லோக்கலா இருக்கிறனால உங்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன். இது வந்து கரெக்டான ஒரு கண்டினியூவா இருக்கும். இப்போ நம்ம தனுஷ்கோடியில என்னென்ன இருந்துச்சுன்னு சொன்னேன். இப்போ தனுஷ்கோடிய கடந்து நம்ம அந்த ஒரு கடைக்கோடிய வந்து பார்க்க போறோம். எக்ஸைட்மெண்ட் என்னன்னா, எவ்வளோ க்ரௌட் இருக்க போது 2 கடலும் சங்கமிக்கிற இடம் எந்த மாரி இருக்கு. ஏன்னா, இந்த இடங்கள் அட்மாஸ்பியர் மாறிக்கிட்டே இருக்குங்க. ஒரு நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, அலை ஹெவியா இருக்கும். ஒரு நேரத்தில அலை கம்மியா இருக்கும். ஒரு நேரத்தில அங்க ஒரு தீவே உருவாகியிருக்கும். ஏன்னா, அந்த சென்டர்ல வந்து ஜாயின் பண்ற இடத்துல கடல் தண்ணி இல்லாத போது, அந்த இடத்துல ஒரு தீவு உருவாயிரும். சின்ன தீவு மாதிரி. ஸோ இந்த மாரி பல விஷயங்கள் இருக்கு. இது வந்து 2 கடலுங்க. இப்போ நம்ம போய்க்கிட்டு இருக்கோம். இப்போ போய்க்கிட்டு இருக்கும்போது நம்ம டைரக்ட்டா என்னன்னா அரிச்சல் முனைக்கு போறோம். இப்போ நான் போம்போது எனக்கு இடது பக்கம் இருக்கிறது பே ஆஃப் பெங்கால். அது மாரி வலது பக்கம் இருக்கிறது இந்தியன் ஓஷன். ஓகேங்களா? ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன். இடது பக்கம் இருக்கிறது வங்காள விரிகுடா, வலது பக்கம் இருக்கிறது இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடலோட ஒரு ஜாயினிங் தான் கம்ப்ளீட்டா வந்து நம்ம அரிச்சல் முனைய ஜாயின் பண்ணுது. அது மாதிரி பே ஆஃப் பெங்காலும் வந்து இங்க வந்து சங்கமிக்குது. 2 கடலுமே கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட்டுங்க. தெரியலைன்னா தெரிஞ்சுக்கிறங்க. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி வங்காள விரிகுடா ரொம்பவே சேஃப்டியான ஒரு கடலு. பட் சில நேரங்களுக்கு அதுவும் அன்சேஃப்டி தான். பட் என்ன ஆழம் கம்மியானது. அதிகபட்சமே உங்களுக்கு 10 பாகம் தான் இருக்கும். ஓகேங்களா? 10 பாகம் அப்படின்னு சொல்கிற ஒரு அளவு எங்கள் மீனவர்கள்ட்ட சொல்கிற ஒரு அளவு தான். இப்போ நான் காட்டுறேன்ல, இதுதான் வந்து வங்காள விரிகுடா. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளோட மழை சீசன் இருக்குல்ல, கரெக்டாக ஒரு செப்டம்பர் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஜனவரி, பிப்ரவரி அதுவரை என்னென்னா, இந்த கடல் எப்போதுமே கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். இந்த வடகடல், அதுதான் பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா.
அது மாதிரி இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன்ல, அந்த டைமிங்கில இந்த தென்கடல்னு சொல்றது ரொம்ப அமைதியா இருப்பாரு. கரைய மட்டும் உங்களுக்கு அலைகள் இருக்கும். பட் ரொம்ப ரொம்ப ஆபத்தான கடலுங்க. எவ்வளோ பாகம் இருக்கும் அப்படின்னு சொல்றது தெரியாது. 1000, 1500, 100, 200, 300ன்னு போய்க்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கணக்கே பண்ண முடியாத பாகம் தான் இந்த தென்கடல். இந்த தென்கடல் ரொம்ப ரொம்ப ஆபத்தான பகுதி. நம்ம 2, 3 ஸ்டெப்பு தான் எடுத்து வைப்போம். வச்சோனே கடலுக்குள்ள போயிருவோம். அதனால இங்க வர்றவங்க ரொம்ப சேஃப்டியா இருங்க. பட் வடகடல் அப்படி கிடையாது. நம்ம கொஞ்சம் தூரம் போக போக நம்மளோட தண்ணி மட்டம் கொஞ்சம் கொஞ்சமா தான் கூடும். அத வச்சு கொஞ்சம் சேஃப்டியா இருந்துக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் இங்க வர்ற சுற்றுலா பயணிகள் எப்போதும் கடல்ல போய் குளிக்காதீங்க. அது வந்து அன்சேஃப்டி தான். அங்க யாராவது லோக்கல் பர்சன் இருக்காங்கன்னா, அவங்கள கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. நம்ம ஆல்மோஸ்ட் பாதி அரிச்சல் முனைய வந்து ரீச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில நம்ம வந்து அரிச்சல் முனைய போய் சேர்ந்துடலாம். கண்டிப்பா வந்து வர்ற எல்லாருமே அதாவது இங்க ராமேஸ்வரம் வர்றவங்க, இல்ல கன்னியாகுமரி வர்றவங்க தாராளமா இந்த இந்தியாவோட கடைக்கோடிய வந்து பார்க்கலாம். The last land of Arichal Munai இந்தியாவோடது. சரிங்களா? ரொம்ப பேர் வந்து ஒத்துக்க மாட்டீங்க. கண்டிப்பா இதுதான் வந்து ஒரு லாஸ்ட் லேண்டுங்க. சரிங்களா? ஸோ அப்படி ஒரு இடம் தான் இந்த அரிச்சல் முனைன்னு சொல்றது. ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு பார்க்குறது எல்லாமே எல்லா படகுகள் எல்லாமே போட்டிருக்கோம். இவங்க சீசனுக்கு ஏத்த மாதிரி வடகடலுக்கும், தென்கடலுக்கும் மாத்திக்கிருவாங்க. ஸோ அவங்களுக்கு எப்போ எது தோதுவோ அது மாதிரி மாறிக்கிருவாங்க. ஸோ இப்போதைக்கு எல்லாருமே வடகடல்ல இருக்காங்க. அதான் வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால். சரிங்களா? ஸோ எப்படி சொல்றதுன்னா, அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த சீசன்ல வர்றவங்க சன்ரைஸ நம்பி வராதீங்க. கரெக்ட்டா ஒரு செப்டம்பர் டூ ஜனவரி வர்றவங்க தெரியுதுங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அட்மாஸ்பியர்? நான் இப்போ போய்க்கிட்டு இருக்கிறது ஒரு 10:30 இருக்கும். மார்னிங் வந்து 10:30க்கு மேல. பட் எப்படி க்ளவுடியா இருக்கு பாருங்க. நீங்க வரும்போது கண்டிப்பா சன்ரைஸ்லாம் பார்க்கவே முடியாது. அதனால அத மட்டும் நம்பி வராதீங்க. நம்ம வந்து லாஸ்ட் லேண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு போப்போறோம் அப்படின்னு சொல்ற ஒரு நோக்கத்தில வாங்க. சரிங்களா? ஸோ நீங்க வந்து சன்ரைஸ மட்டும் நம்பி வர வேண்டாம். இன்கேஸ் நீங்க ஒரு பிப்ரவரிக்கு மேல வர்றீங்க, மறுபடியும் சம்மர் ஸ்டார்ட் ஆகுதுன்னா தாராளமா வரலாம். சன்ரைஸு அட்டகாசமா இருக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். இன்னும் மிஞ்சி போனா ஒரு 1 கிலோமீட்டர் தான் நம்ம அந்த அசோக சக்கரத்த பார்க்குறதுக்கு. இப்போ நான் போய்க்கிட்டு இருக்கேன்னா, இந்த இடங்கள்ல ட்ரிப்பு அந்த ரைடு போறதே ஒரு தனி ஒரு சுகம். ஏன்னா 2 பக்கமும் கடலு. கடல் காத்தடிக்கும். ஒரு பக்கம் ஒரு மாதிரி காத்தடிக்கும். இன்னொரு பக்கமும் நம்மள வந்து டச் பண்ணும். அது 2ம் அமேசிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. சரிங்களா? அந்த வடகடலும், தென்கடலும் சங்கமிக்கிற இடம் இருக்கே! இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா தென்கடல் அமைதியா இருக்காரு. பட் வடகடல் வந்து நான் வரும்போதே பார்த்துக்கிட்டு வரேன். கொஞ்சம் அலைகள் இருக்கு. ஸோ லாஸ்ட்ல போனோம்னா கண்டிப்பா ஹெவியான அலைகள் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓகேங்களா? தனுஷ்கோடியில வந்து நல்ல சாப்பாடு கிடைக்கும். பட் என்னன்னா, அரிச்சல் முனையில சாப்பாடு கிடைக்காது. பட் உங்களுக்கு தேவையான எல்லா ஒரு ஸ்நாக்ஸும் உங்களுக்கு அரிச்சல் முனையில கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நார்மலான பழங்களா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு தேவையான இந்த அலங்கார பொருட்கள், கடல் சம்மந்தமான இதில தயாரிக்காங்கல்ல, அந்த எல்லா ஒரு பொருட்களுமே உங்களுக்கு அரிச்சல் முனையில கிடைக்கும். பாருங்க, சரியான கூட்டங்க. நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி தான், இந்தியால ஒரு நகரத்தில வாழவே முடியாதுன்னு, அதாவது ஒரு கிராமத்தில வாழவே முடியாது, தகுதியே இல்லாத ஒரு ஊருன்னு சொன்னதுக்கு, இவ்வளோ பேர வர வச்சிருக்கு பாருங்க இந்த இயற்கை. அமேசிங். ஓகேங்களா? தெரியுதுங்களா? இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இங்கே இருந்து நம்ம அந்த அசோக சக்கரத்த சுத்துற வரையவே கடைகள் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் நீங்க எதுனாலும் பர்ச்சேஸ் பண்ணலாம். வந்து பீஸ்ஃபுல்லா கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போலாங்க. நான் வந்து இந்தியாவோட கடைக்கோடிக்கு வந்து ரசிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ற ஒரு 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 நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். நீங்க இங்க வந்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் டவர் கிடைக்குங்க. ஏர்டெல்லு எல்லா ஒரு சிம்முக்குமே. அதுவே ஒரு நல்ல ஒரு ஃபீல் தானே. அங்கேருந்து இங்கே கிடைக்கிதுன்னா, ஸ்ரீலங்கா எவ்வளோ பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நினச்சிக்கிறேங்க. அப்படி ஒரு பக்கத்து கண்ட்ரி பக்கத்துலேயே நம்ம வந்துட்டோம். இங்கே இருந்து உங்களுக்கு ஃபைனாகுலரில் ஸ்ரீலங்கன் சம்மந்தமான ஒரு மில்லையெல்லாம் உங்களுக்கு காட்டுவாங்க. உங்களோட கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் செக் பார்க்கலாம். இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். பட் எல்லாருமே வரலாம். முடிஞ்ச அளவு பைக்கில் வந்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த கடல் காற்று மத்தியில் அந்த ட்ராவல். சரிங்களா? இனிமேல் நான் வந்து இது எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற அவசியம் இல்லை. கண்டினியூவாக இந்த வீடியோ பாருங்கள். அங்கே இருக்கிற சின்ன சின்ன கடைகள், எந்த மாதிரி அட்மாஸ்பியர் இருக்குது எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிறேங்க. நம்மளோட Meenavan knowledge சேனலுக்கு எப்போதும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம ஐலாண்ட் சம்மந்தமான விளாக்ஸ், அதுக்கப்புறம் ஃபிஷிங் சம்மந்தமான ஐட்டம்ஸ் எப்போதுமே வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை நண்பா. போமா உள்ள.
வந்துடுறேன். ஐயோ, உடனே வந்துடுறேன். 5 நிமிஷம். சரியான கிரௌண்ட்.
அலைய பாருங்க, எவ்வளோ ஆக்ரோஷமான கடல். பார்த்துக்கிட்டே இருங்க இந்த கடலை எவ்வளோ ஆக்ரோஷமா இருக்குன்னு. தங்கச்சி மேடம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு கடலோட ஆக்ரோஷம். அப்படியே சுற்றி நான் வர்றேன் பாருங்க. உங்களுக்கு அப்படியே இன்னொரு கடலை காட்டுறேன். இது வந்து வடகடல். தண்ணி ஓடுற ஸ்பீடை பாருங்க. அத்தி தவறி விழுந்தா முடிஞ்சுங்க. எல்லாருக்குமே ஒரு கனவு, இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்றது. அப்படியே பாருங்க, அவன் கலந்துருவான் பாருங்க. இதான் இன்னைக்கு வந்து ஜாயினிங் பிளேஸ். வடகடலும் தென்கடலும் தெரியுதுங்களா? தென்கடல் வந்து வருது.
இது வந்து வடகடல். கண்டிப்பாக ப்ரோ, அதுக்கு தானே வந்திருக்கேன். தங்கச்சி மேடம். ஆமாம், அதான் Meenavan knowledge.